அனைவருக்கும் வணக்கங்கள். உலகம் முழுவதும் மிகப்பெரிய பக்தர்கள் கூட்டத்தை கொண்டுள்ள சி சிவபெருமான் எல்லா ஆலயங்களிலும் அபிஷேக பிரியராகத்தான் திகழ்ந்து வருகிறார். பல்வேறு விதமான அபிஷேகங்கள் செய்யப்பட்டு சிவபெருமானுக்கு சிறப்பான வழிபாடுகளும் நடைபெற்று வருகின்றது. சில கோவில்களில் உள்ள சிவபெருமானுக்கு எப்பவும் அபிஷேகங்கள் கிடையாது. அப்படிப்பட்ட கோவில் ஒன்று தான் நம்ம கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அந்த கோவில் பேர் என்ன? காலகாலேஸ்வரர். இந்த கோயிலுக்கு என்ன காலகாலேஸ்வரன் பேர் இருந்ததுன்னு நம்ம அது கொஞ்சம் சிந்திக்கணும் இல்லைங்க. ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு வரலாறு இருக்குமில்லைங்க. அந்த வரலாறை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு முறை வந்து இந்த யமதர்மன் வந்து மார்க்கண்டேயர் ஆயில முடிக்கிறதுக்கோசரம் போய்க்கிறாப்படி. அந்த மார்க்கண்டேயனர் வந்து சிவநாமத்தை இடைவிடாமல் பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கும்போது சிவபெருமான் குறுக்க வந்து மார்க்கண்டேயனை காப்பாற்ற போகும்போது யமதர்மன் வீசிய பாசக்கயிறு தவறுதலாக சி சிவபெருமான் வீசு மீது வி விழுந்துருச்சு. இதனால் கோபப்பட்ட சிவபெருமான் என்ன பண்ணுறாருன்னா, தனது பணியும் கூட தன்னால் சரியாக செய்ய முடியலையே, அப்படிப்பட்ட யமனுக்கு நாம் ஒரு தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி அந்த யமனோட பதவியை பறித்து நீ மனுஷனாக பிறந்து பூமிக்கு போ அப்படின்னு சொல்லி ஒரு சாபம் விட்டு அவர் அனுப்பிட்டார். அறைய அந்த அந்த யமதர்மனை சிவனின் உத்தரவின்படி பூமிக்கு வராப்படி யார்? யமதர்மன். அந்த சாபத்துக்கு வந்து விமோசனம் பண்ணணும்ல, அந்த விமோசனம் பெறுவதற்காக தமிழகத்தில் எல்லா சிவாலயங்களுக்கும் போய் சிவபெருமான் வணங்குறாப்படி. அப்படி வந்த சிவாலயங்கள் தான் இந்த காலகாலேஸ்வரர் சிவாலயம். இந்த தலத்திற்கு வந்த யமதர்மன் என்ன பண்ணாருன்னா, ஐயோ சிவனை வணங்கணுமே, இங்கே வேறு லிங்கம் இல்லையே, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது அருகில் இருந்த குச்சி எடுத்து அங்கே மணலில் நோண்டுறா. அப்படி மணலை நோண்ட நோண்டா மணலில் இருந்து நுரையா வருது. அந்த நுரையும் மணலையும் சேர்ந்து ஒரு லிங்கமாக பிடிச்சி வ வணங்குறா. அப்படி வழிபடுறா. அப்படி தொடர்ந்து சிவநாமம் உச்சரிக்கிறா. அப்படி டெய்லி சிவபெருமானுக்கு பூஜை பண்ணுறா. அப்படி இதெல்லாம் பார்த்து சிவபெருமான் மனமிறங்கி யமதர்மனுக்கு காட்சி கொடுத்து அந்த மீண்டும் அந்த அந்த யமலோக பதவி கொடுத்து யம அந்த யமலோகத்துக்கு அனுப்பி வைக்கிறார். அப்படி அன்றைய காலனுக்கு பதவி கொடுத்த ஆலயம் காலகாலேஸ்வரர். அதனால் வந்து அந்த பெயரோடு அழைக்கிறார். இன்னொரு விஷயம் என்ன, இந்த கோவிலில் இன்னொருத்தர் இன்னொருத்தரும் கூட மிகவும் பிரசித்தி பெற்றவர். அவரை பற்றிய வரலாறும் கூட இருக்குது. அது எப்படிப்பட்ட வரலாறுனா, நாம் கேள்விப்பட்டிருப்போம், விஸ்வாமித்திரர் அவர் மன்னராக இருந்தால் முனிவர் முனிவரானார்னு நம்ம எத்தனை பேருக்கு தெரியும். அப்படிப்பட்ட முனவர் முனிவர். இக்கோவிலோட பழமையான பெயரே வந்து, இந்த ஊரோட பழமையான பெயரே வந்துங்க கௌசிகாபுரி. அந்த கௌசிகாபுரி எப்படி வந்துச்சுன்னா, இந்த கௌசிகா நாட்டு மன்னர், அதாவது விஸ்வாமித்திரர் தவம் மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி மன்னராக இருந்து முனிவராக மாறிய காலத்தில் இந்த ஊரில் வந்து, அதாவது இந்த சிவாலயத்தில் வந்து அவர் யாகம் செய்கிறார். யாகம் செய்ததால் இந்த ஊர் வந்து கௌசிகாபுரின்னு சொல்லி அன்றைய காலங்களில் அழைக்கப்பட்ட ஊர். அவர் யாகம் செய்த இடம் கூட இன்னைக்கு பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஒரு இன்னைக்கு வந்து திருநீற்று மேடுன்னு சொல்லி இந்த காலத்தில் கூப்பிட்றாங்க. அவர் யாகம் செய்த இடம் திருநீற்று மேடுன்னு சொல்லி இது வரைக்கும் கூப்பிட்டுருக்காங்க. அதே போல் இன்னொரு விஷயம் என்ன, கரிகால சோழன் சம்பந்தமே இல்லாமல் ஒரு பன்றி கொன்றாப்படி. அந்த பன்றியை கொன்றதுனால வந்து அதுக்கு விமோசனம் பெற வந்து நாரதர் வந்து ஒரு அறிவுரை கூறுறாப்படி. அந்த நாரதர் கூறிய அறிவுரையின் காரணமாக இந்த ஆலயத்தில் வந்து அந்த விமோசனம் பெறதுக்கு வழிபட்டு அபிஷேக பூஜைகள் செய்கிறாப்படி, அலங்கார பூஜைகள் செய்கிறாப்படி, சிவபெருமானை வழிபட்டு போய் வராப்படி. அதனால் வந்து சாப மோசனம் பெரிய சாப மோசம் வந்து அவர் வந்து விடைபெற்று அப்படிங்க. அதுக்கு அதுக்கு நன்றி கடன் என்ன பண்ணாருன்னா, வில்லு அம்போடு நிற்கிற மாதிரி ஒரு சிவ ஒரு சிவபெருமானை அங்கே வந்து தோற்றுவிக்கிறார். எப்படி வில்லு அம்போட வந்து ஒரு சிவலிங்கத்தை வந்து அந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணாப்படி. இதுதாங்க இதுதாங்க இந்த கோவிலோட வரலாறு. ஒன்று, இந்த கோவிலோட அலை அமைப்பு எப்படி நம்ம சொல்ல முடியலைங்க. கோவில் பற்றி சொல்லியாச்சு, கோவில் வரலாறு சொல்லியாச்சு, இந்த கோவிலோட அமைப்பு எப்படி சொல்ல முடியல. இந்த கோவிலுக்கு அம்மன் வந்து கருணாகரவல்லி அப்படின்னு கோவிலின் அம்மன் சன்னதி வந்து கருணாகரவல்லியாக இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு கொடிம உள்ளே போகிறோம். கொடிமரத்தை தாண்டி நம்ம உள்ளே போயிட்டோங்க. உள்ளே போனோடனே இடப்பக்கம் பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கும் வலது பக்கம் பார்த்தா சூ சூரியனுக்கும் தனித்தனி சன்னதியாக இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் உள்ளே போனீங்கன்னா பலிபீடம் இருக்குது. பலிபீடத்துக்கு முன்னாடி நந்திதேவரும் இருப்பார். அப்புறம் சுவாமி சன்னதிக்கு இடப்புறம் இருக்கிற அம்மன் சன்னதியில் பார்த்தீங்கன்னா, அந்த அம்மன் சன்னதிக்கு முன்பகுதியில் பார்த்தீங்கன்னா பூதேவி ஸ்ரீதேவி, பூதேவி ஸ்ரீதேவியோட பெருமாள் வந்து இருப்பாருங்க. அப்புறம் ப பெருமாளுக்கு வலப்பக்கம் பார்த்தீங்கன்னா துர்க்கை அம்மனும் இருப்பாங்க. அதே மாதிரி சுவாமி சன்னதிக்கும் அம்மன் சன்னதிக்கும் இடையில பார்த்தீங்கன்னா முருகன் முருகன் வந்து சமேதர காட்சி அளிப்பார். எப்படி சுப்பிரமணியரா வள்ளி தெய்வானையோட அவங்க சுப்பிரமணியரா வந்து காட்சி தருவார்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெளியில் வந்தீங்கன்னா சுவாமி சன்னதிக்கு கொஞ்சம் வெளிப்புற பார்த்தீங்கன்னா சோற்றில் வந்து சண்டிகேஸ்வரரும் அதுக்கு ஆப்போசிட்லேருந்து பிரம்மனும் இருப்பாங்க. பிரம்மதேவ அதாவது பிரம்மன்னா பிரம்மதேவரும் இருப்பாருங்க. இந்த திருக்கோவிலில் மட்டும்தான் மூவரும் இருப்பாங்க. சிவன், விஷ்ணு, பிரம்மதேவர் மூணுமே இந்த கோவிலில் இருப்பாங்க. இந்த கோவிலில் வழிபாடு செய்வது மிகப்பெரிய புண்ணிய காலம். அதே போல் இந்த கோவிலில் வந்து கரிவரதராஜ பெருமாளும் உள்ள உள்ள இருப்பாருங்க. அவருக்கு தனி ஆலயம் இருக்குங்க. எப்படி சிவனுக்கு ஈக்குவலாகவும் அங்கே வந்து கரிவரத கரிவரதராஜ பெருமாளுக்கும் அங்கே சிவ ஆலயம் இருக்குது. அன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சைவம் வைணவம் ஒரே ஆலயத்தில் இருக்கும்னு சொல்லி அன்றைய காலகட்டங்களில் வந்து நிர்ணயம் பண்ணி அந்த காலில் கட்டிக்கிறாங்க. இது அந்த கோவிலோட அமைப்பு. இந்த கோவில் எங்கே இருக்குன்னு நம்ம நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்க. Coimbatore மாவட்டம் இருக்குல்லைங்க, நம்ம Coimbatore மாவட்டத்தில் அன்னூருங்கிற கிராம அன்னூருங்கிற ஊர் பக்கத்தில் இருக்கிற கோவில்பாளையம் என்ற ஊர் அன்றைய காலகட்டத்தில் கௌசிகாபுரி அழைக்கப்பட்டதை இன்னைக்கு அன்னூராக மாறிடுச்சு. அந்த ஊரில் தான் வந்து இந்த கோவில் இருக்குதுங்க. இது உன்னிட்ட உன்னி கரெக்டாக சொல்லணும்னா கோயம்புத்தூர்லேருந்து பைபாஸ் போகிறீங்க சத்தியமங்கலம் சாலையில் இது கோவில்பாளையம் என்ற ஊரும் இருக்குது. அந்த ஊரில் வந்து இந்த ஆலயம் இருக்குது. வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த கோவில் சென்று வாருங்கள், சிவனை வணங்க. எப்படி யமதர்மனுக்கு இன்றைக்கு இந்த கோயிலில் வந்து ஒரு ஒரு விமோசனம் கிடந்ததோ அது போன்ற அது போல் நம்ம மக்களுக்கு இன்றைய இந்த கோவிலுக்கு சென்று நாம் எத்தனையோ பாவங்கள் செஞ்சிருப்போம். அந்த அப்படிப்பட்ட பாவங்களுக்கும் சாவு அந்த விமோசனம் பெறணும்னா இந்த ஆலயத்துக்கு சென்று சிவபெருமானை வணங்கிட்டு வாங்க. ஓம் நமச்சிவாயா. மீண்டும் அடுத்த தடவை ஒரு கோயிலை பற்றி நாம் ப பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தீங்கன்னா மற்றவங்களை ஷேர் பண்ணுங்கள். அது மூலிமா நாங்கள் ம மறுபடியும் மறுபடியும் வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு ஊக்கு எங்களுக்கு ஒரு ஊக்கமாக இருக்குது. அடுத்த தடவை ஒரு வீடியோ என்ன, நம்ம palladam த்துக்கு பக்கத்தில் ஒரு மிகப்பெரிய நதி நாகரிகம், அந்த நதி நதி நாகரிகம் அழிஞ்சு போயிருக்குது. அந்த நதி நாகரிகத்தை பற்றி தான் அடுத்த வீடியோ வரப்போகுது. எல்லாத்துக்கும்.